இயக்குனர் கரு.பழனியப்பன் அவர்கள்.
அரங்கத்தில் மேடையில் நடுநாயகமாய் அமர்ந்து கவிஞர் அப்துல் ரஹ்மானை மகிழ்வோடு கண்டு கொண்டிருக்கும் சீமான் அவர்களுக்கும், இதே அரங்கத்தில் நான் காண முடியாமல் எங்கேயோ அமர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் அப்துல் ரஹ்மானுக்கும் வணக்கம். ஒரு திருக்குறள் ஒன்று உண்டு. கற்றாருள் கற்றார் எனப்படுவது கற்றாருள் கற்றார் எனப்படுவர். என்ன வருது குறள் டக்குன்னு மறந்துட்டேன். கற்றார் இல்ல இல்ல கற்றாருள் கற்றார் எனப்படுவர் கற்றவைகளை சபையில சொல்றவர் இருக்கார்ல, அவர் தான் கற்றாருள் கற்றவர். கற்றாருள் கற்றார் எனப்படுபவர் கற்றவை கற்ற செல சொல்லுவார்னு வெற்றிமாறன் ஒரு புத்தகத்தை பத்தி சொல்றாரு. அவருக்கு படிச்சது அதை உங்கள்கிட்ட சொல்றாரு. ஜனநாதன் ஒண்ணு படிச்சிருக்காரு, நாவாய் நோவான்னு, அதை ஒண்ணு சொல்றாரு. இப்படி எல்லோரும் கற்றதைத்தான் சொல்றோம். ஆனா கற்றாருள் கற்றார் யாரு, சாம்பியன் ஆஃப் சாம்பியன்ஸ் யாரு அப்படின்னா அந்த மேடையில் உட்கார்ந்துருக்க சீமான் தான். அதை கேட்க தான் நாங்கெல்லாம் வந்து எவ்வளவு ஆர்வமா இருக்கோம். அதுதான் ரொம்ப சிறப்பு. எல்லோரும் கற்றார் தான், ஆனா கற்றாருள் கற்றார் யாருன்னா கற்றவர்கள் இந்த சபையில கற்றதை சிறப்பா சொல்லு சொல்றது தெரிஞ்சால்தான் கற்றாரு சொல்றார், சாம்பியன் ஆஃப் சாம்பியன்ஸ். அந்த மாதிரி. ஏன்னா யுகபாரதி சொல்லு, அதாவது நான் வந்து வித்யாசாகர் இசையமைப்புல வந்து படம் இயக்கும் போது படம் இயக்கும் போது வித்யாசாகருடைய ஒளிப்பதிவு கூடத்துல வந்து என்ன புதிய ஒரு வழக்கம் தொடங்கி இருந்துச்சுன்னா, அப்ப நான் படம் இயக்க ஆரம்பிச்ச காலத்துல ஒரு படத்திற்கான ஐந்து பாடல்கள்னா அது ஐந்து கவிஞர்கள் எழுதுவதுன்னு ஆனிச்சு. அது என்ன ஒரே ஆள் எழுத வேண்டாமே, நிறைய பேர் இளம் கவிஞர்கள் இருக்காங்க, எல்லோரும் எழுதலாமே அப்படின்னா இந்த ஐந்து இளம் கவிஞர்கள் யாரு தலைவரா இருப்பாருன்னா அறிவுமதி தான் தலைவரா இருப்பாரு. அறிவுமதியை கூப்பிட்டு பாட்டு எழுதுவேன்னு சொன்னா அறிவுமதி என்ன சொல்லுவேன் என்ன சொல்லுவாருன்னா, இந்த பாட்டை பழனி பாரதி எழுதட்டுப்பா அப்படிம்பாரு. அடுத்த பாட்டை மறுபடியும் அறிவுமதி என்ன கொண்டு போய் அண்ணன் இந்த பாட்டை நீங்க எழுதிருக்கேன் அப்படின்னு சொன்னா, இல்ல இதை வந்து யுகபாரதி எழுதிட்டு பாரு. ரெண்டாவது பாட்டை, படத்துக்கு அஞ்சு பாட்டு தான் இருக்கும். சரி மூணாவது பாட்டு அண்ணன் எழுதி கொடுத்து முத்துக்குமார் எழுதிட்டு பாப்பாரு. நாலாவது பாட்டை பாவிச்சு எழுதிட்டு போற, அஞ்சாவது பாட்டை நான் வச்சுக்கிறேன் பாரு. கடைசியா தம்பிகளுக்கெல்லாம் வாய்ப்பு பெற்று கொடுத்த பிறகு வருவாரு. கடைசியில வந்து உட்கார்ந்துக்கிட்டு பாட்டு எழுதுவது எப்படி நடக்கும்னா, அவர் ஒரு யுகபாரதி வழி சொல்ல, அதுக்கு வந்து முத்துக்குமார் ஒண்ணு சொல்ல, முத்துக்குமார் சொன்னது இல்லடா தம்பி அப்படி சொல்லக்கூடாதா அப்படின்னு அறிவுமதி என்ன ஒண்ணு சொல்ல, இப்படி நடக்கும். எனக்கு அது முதல்ல பெரிய ஆச்சரியமா இருந்துச்சு. சினிமாவில் இன்னொருவனுக்கு வாய்ப்பு விடுவது என்பதே பெரிய அரிதான செயலா இருக்க காலத்துல ஒருத்தருக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்து கூட உட்கார்ந்து அதை சரி பண்றது இருக்குல்ல, எப்படா அறிவுமதி இப்படி ஒரு ஆளா இருக்காரு அப்படின்னு நினைச்சா, அறிவுமதி அதை எங்க இருந்து பெற்றாருன்னா Kaviko Abdul Rahman இருந்து பெற்றாரு.
பெற்றதனால் அதை அவர் கொடுத்தாரு. எதை பெறுகிறோமோ அதை தான் கொடுப்போம். கவிக்கோ வந்து அப்படி அறிவுதனம் போல இளம் கவிஞர்களை கூட்டிக்கிட்டு சுத்தி, ஏன்னா கவிதை எழுதின உடனே தான் ஒரு தனி உயரத்துல ஒரு கிரீடம் தலைக்கு வந்துட்டாதான் நினைச்சுக்கிட்ட கவிஞர்களுக்கு மத்தியில அப்துல் ரஹ்மான் அவர்கள் இளம் கவிஞர்களை பயிற்றுவிப்பதும் ஊக்கப்படுத்துவதும் அவர்களை எழுத வைப்பதுமே வேலையாகவே தொடர்ந்து இருக்கார் வாழ்நாள் பூரா. அங்க படிச்சதுனால அறிவுமதி அண்ணனால அந்த வேலையை செய்ய முடிஞ்சிச்சுங்கிற விஷயம் எனக்கு புலப்பட்டுச்சு. கவிக்கோ அவர்கள் வந்து அமீர் அவர்கள் பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது சொன்னார் இல்லையா, கவிக்கோவுக்கு இருந்த துன்பம் எனக்கு இருந்துச்சு, நான் ஒரு இஸ்லாமியன்னு என்னை இவர்களெல்லாம் வெளியே தள்ளுறாங்க, ஆனா என்னை இஸ்லாமியனா இஸ்லாமியர்களெல்லாம் ஏற்றுக்கொள்ள மாட்டேங்கிறாங்க, அப்ப நாங்கெல்லாம் யாரு அப்படின்னார்ல. நாம் எல்லாம் தமிழர்கள். உங்களுக்கு அந்த குழப்பமே வேண்டாம். இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து இந்த விழாவை நடத்துவது அவருக்கு நல்லா தெரியும். கவிக்கோவின் அரசியல் என்பது முழுக்க திராவிட முன்னேற்ற கழக மேடைகளில் தான் நிகழ்ந்தேறியும் தெரியும். ஆனா அவரை நினைவேந்தல் நடத்த வேண்டிய அவசியம் என்னன்னா, அதை விட முன் அதுக்கு முன்னாடியே அவர் தமிழராக இருந்தார், பின்னாடியும் தமிழராய்த்தான் இருப்பார் என்பதை அறிந்ததனால் அப்துல் ரஹ்மானுக்கு இந்த விழா நடக்குது நினைவேந்தல் இல்லையா? அதை சொன்னா அவங்களுக்கு புரியாது. நீ தமிழங்கிற அப்புறம் நீ பாயா இருக்கே அப்படிமா. டேய் இது ரெண்டு வேற வேறடா, உங்களுக்கு புரியலையா அப்படின்னு கேட்டா சொல்ல ஒத்துக்கவே மாட்டாங்க அவங்க. அவனுக்கு என்னன்னா, யாருமே வந்து பாய் எப்படி ஒரு தமிழா இருக்க முடியும், பாய் எப்படி ஒரு இந்தியனா இருக்க முடியும், பாய் எப்படி ஒரு அன்பானவனா இருக்க முடியும்? அதெல்லாம் நாங்க மொத்த ரைட்ஸ் வாங்கி வச்சிருக்கோம், அது நீங்க வாங்கிக்க கூடாது. இப்ப அப்துல் ரஹ்மான் அவர்களை பற்றியும் அறிவுமதி அவர்களை பற்றி சொன்ன தனக்கு பின்னால் வருபவர்களை இளைஞர்களை ஊக்குவிக்கிறார்கள் சொல்றேன் இல்லையா? இங்க நிலை என்னவா இருக்குன்னா, தனக்கு முன்னால் வந்ததை ஒழிப்பது, இந்திக்கு முன்னால் வந்த தமிழ் அதை ஒழிக்கிறது. இதை எப்படி பின்னாடி வரவன வாழ விடுவோம் பாத்துக்கங்க. இல்லாட்டினா பாஸ்போர்ட்ல வந்து ஹிந்தி போடுன்னு சொல்லுவானா? எனக்கு அதுல ஒரு கா மாற்று கருத்து கிடையாது. நல்லா நீ ஹிந்தி போட்டுக்க, ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா தமிழ்நாட்டுல பாஸ்போர்ட் வச்சிருக்கவங்களுக்கு எல்லாம் தமிழ்ல போடு. தமிழ் வேண்டாம் நீ சொல்லலாம், ஹிந்தி வேணா நான் சொல்லவே மாட்டேன். நல்லா வச்சுக்க, உன் மாநிலத்துக்கு நீ வச்சுக்க, என் மாநிலத்துக்கு தமிழ் போடுன்னு தான் நான் சொல்றேன். அப்ப இதை போன்ற ஒரு காலகட்டங்கள்ல நமக்கு அந்த குழப்பம் வந்துடவே கூடாது. நம்ம யாருன்னு, நம்ம தமிழர்கள். அதுல இஸ்லாமியர் இருப்பாரு, கிறிஸ்தவர் இருப்பாரு, எல்லாரும் இருப்பாங்க, சரியா? நம்ம தமிழர்கள்ங்கிறது தான் இது. ஏன்னா அப்துல் ரஹ்மான் எப்படி இப்படி ஒரு மனம் பெற்றான்னு இருக்குல்ல, அதை அவர் கவி காமு ஷெரீஃப்ட வந்து பெற்றார். கவி காமு ஷெரீஃப் யாருன்னா, ஏரி கரையின் மேலே போறவளே பெண்மையிலேன்னு பாட்டு கேட்டிருப்பீங்க, அந்த பாட்டு எழுதினவர்.
அவர் தான் வந்து, அவர் எவ்வளவு பெரிய ஆள்னா, எவ்வளவு பிரமாதமான ஆள்னா, இது எதுக்கு எனக்கு எப்ப தோணுச்சுன்னா, அப்துல் ரஹ்மான் அவர்களிடம் சென்று ஒரு புத்தகத்தை, அவர் எழுதிய புத்தகத்தை பெறுறாங்க. பெறும் பொழுது அன்புடன் எழுதி கையெழுத்து போட்டு கொடுக்குறாரு. வாங்கிட்டு அவர் சொல்றாரு, ஐயா இந்தாங்க பணம்னு கொடுக்குறாரு. ஐயோ பணம் வேணாம் பாக்குறாரு அப்துல் ரஹ்மான். இவர் சொல்றாரு வாங்கினவர், இல்லையா நான் காசு கொடுக்காம புத்தகம் வாங்கிக்கிறது இல்லைங்கிறாரு. அது பெரிய குணம் இல்ல. பல பேர் கொடுத்தா விசிட்டிங் கார்டு சும்மா வாங்கி வாங்கி வச்சுக்குவான். அப்படி வாங்கி வச்சுக்காம இல்லைங்க நான் பணம் கொடுக்காம வாங்கிக்கிறது இல்லைங்கன்னு சொல்றாரு அவரு. ஐயா சொல்றாரு அப்துல் ரஹ்மான், இல்லப்பா அன்புடன் அப்துல் ரஹ்மான் எழுதியிருக்கேன், பணம் வாங்கலாமா நான் அவரு. அதாவது கவிதை புத்தகம் வெளியீட்டு விழான்னு வச்சுக்கிட்டு அரசியல் தலைவரை கூட்டு மேடையில வச்சுக்கிட்டு புத்தகம் பெற வர்றவன்ட்டெல்லாம் பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய் ஒரு காப்பிக்கு வாங்குற காலகட்டத்துல அன்புடன் எழுதுனா புத்தக காசே வாங்க மாட்டேன்னு சொல்றது இருக்குல்ல. இந்த மனம் அவர் எங்கிருந்து பெற்றார்னா கவி காமு ஷெரீப் இருந்து பெற்றார் தான் நான் நினைச்சேன். ஏன்னா காமு ஷெரீப் என்ன பண்ணாரா, ரெண்டு சம்பவம் சொல்லணும் கவி காமு ஷெரீஃபை பத்தி. ஆஹ் மாப்போசிக்கு வந்து ஐம்பதாவது பிறந்தநாள் விழா நடத்துறாங்க. விழா நடத்தும் போது அன்னைக்கு ஐம்பது பவுன் தங்கம் கொடுக்கறதுன்னு முடிவெடுக்கிறாங்க. முடிவெடுத்து அதுக்கு தலைவரா, அந்த நிதி சேர்க்கிற குழுவுக்கு தலைவரா கவி காமு ஷெரீஃபை போடுறாங்க. அந்த நாள் நெருங்குது, நெருங்க நெருங்க பணம் திரட்ட முடியல. காமு ஷெரீஃபுக்கு என்ன தோணுதுன்னா, அது நம்ம தலைவரா இருந்திருக்கோம், ஒருத்தருக்கு பணம் கொடுக்கறதுன்னு பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கோம், பணம் சேரல, அதுக்காக இருக்கலாமான்னு அவர் பொண்டாட்டிகிட்ட போய், இங்க வா நான் பொறுப்பேற்றுக்கிட்டு இருக்கேன், அவருக்கு ஐம்பது பவுன் தங்கம் கொடுக்குறோம்னு, சேரல, உங்ககிட்ட இருக்க பணத்தை எல்லாம் கூடு, நகையெல்லாம் கூடுன்னு வாங்கி எல்லாத்தையும் உருக்கி ஐம்பது பவுன் பண நகை நகையாக்கி தங்கமாக்கி கொண்டு போய் மாப்போசிக்கு போட்டவர் கவி காமு ஷெரீஃப். நான் ஒரு சொல்லு சொல்லிட்டேன் கொடுக்குறேன்னு, அதை நிறைவேற்றுங்கிறாரு. இது பணமா மனமா? கவி காமு ஷெரீஃப் யாருன்னா, அவருடைய ரொம்ப நெருங்கிய நண்பர் ஒருத்தர். ஒரு நாள் கண்ணீரோட வந்து நிற்கிறார் வீட்டுல கவி காமு ஷெரீஃப்ட. இவர் பதறுகிறார் என்னன்னு, இல்லை என் மக வந்து ஒரு பொருந்தாத காதலில் ஈடுபட்டு கர்ப்பமாயிட்டா, இப்ப நான் என்ன செய்யறதுன்னு எனக்கு தெரியல, அவளை வச்சுக்கிட்டு அவன் ஓடி போயிட்டான், இவ கரு விட்டுட்டா, என்ன செய்யறது தெரியலன்னு காமு ஷெரீப் சொல்றாரு நண்பர்கிட்ட, ஒரு இந்து நண்பர், அவர்கிட்ட சொல்றாரு, கருக்கலைப்ப என் மார்க்கம் வந்து ஆதரிக்கல, அதை மறுக்குது, அதை செய்யக்கூடாது, நாங்க அதுக்கு பதிலாக ஒண்ணு செய்யலாம், உன் மகளின் வயிற்றுல கருவானிச்சு ஒரு புள்ள, அந்த புள்ளைய பத்திரமா பெத்தெடுக்கிற வேலையை வேணா அதுக்கு நான் உதவி செய்யறேன்னு சொல்லி தன் மனைவியை கூப்பிட்டு அவருடைய சொந்த கிராமமான வேல்குடிக்கு அந்த பொண்ணையும் மனைவியையும் அனுப்பி வச்சு பிரசவத்தை நல்லபடி முடிச்சு அந்த பொண்ணை மறுபடியும் நீ புள்ள பெறல, நீ ஊருக்கு போய் வாழ்க்கையை தொடருன்னு சொல்லிட்டு அந்த புள்ளையை தன் மனைவியிடம் கொடுத்து வாழ்நாளில் வளர்த்தவர் கவி காமு ஷெரீப். இவ்வளவு அன்பு கொண்ட இவர்களைத்தான் நீங்க இஸ்லாமியர்கள்னு சொல்லுவீங்கன்னா, நாங்க தமிழர்கள்னு சொல்லுவோம்னா நீ சரியா நான் சரியா இல்லையா? நான் கவி காமு ஷெரீஃபையும் அப்துல் ரஹ்மானையும் அமீரையும் இஸ்லாமியரா பார்க்கல, தமிழர்களா தான் பார்க்கிறேன். அதனாலதான் இப்படி இதெல்லாம் நடக்குது.
க கவிக்கோவது சூஃபி கவிதைகள் நிறைய எழுதினவர்னு நிறைய சொல்லிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்தோடனே அவர் நினைவேந்தலுக்காக மெழுகுவர்த்தி ஏற்றிய பொழுது அவருடைய சிறைவெளி நேரத்தில் எழுதியிருந்த ஒரு வரி எனக்கு ஞாபகம் வந்துச்சு. என்னன்னா, ஒரு சூஃபி ஞானி ஹசன்கிறவர் வந்து அவருடைய மரணப்படுக்கையில் இருக்காரு. மரணப்படுக்கையில் இருக்கும் பொழுது அவரை சுற்றி எல்லாரும் கூடியிருக்காங்க. அவர் காலமாக போறாரு, அவரோட அவர் அறிவெல்லாம் போயிட போகுது. அப்படிங்கும்போது உங்களுடைய குரு யாருன்னு கேட்குறாங்க அவர்கிட்ட. அவர் சொல்றாரு, எனக்கு குருனா ஆயிரக்கணக்கில் இருக்காங்க, அதை யாருன்னு குறிப்பிட்டு சொல்றது இல்லை, அதுல அந்த குருவுக்கெல்லாம் மேலான ஒருத்தர் அப்படின்னு ஒருத்தர் சொல்லலாம்ல, அவரை ஒருத்தர் சொல்லுங்க நீங்க அப்படின்னு. அந்த சூஃபி ஞானி ஹசன் சொல்றாரு, அப்படின்னா அது ஒரு சிறுவன் ஒருத்தன், ஒரு ஏ இது ஒருத்தன் நான் சொல்றேன், அவர் சொல்ல ஒருத்தருங்கிறார் ஹசன். என் குரு வந்து குருக்கள் எல்லாம் குருவானவர் வந்து அந்த சிறுவர் ஒருத்தர், பத்து வயது அவருக்கு. அப்படின்னா கேட்டவர்களுக்கு பெரிய ஆச்சரியம், இவரே பெரிய ஒரு சூஃபி ஞானி, இவருக்கு பல குருக்கள் இருந்திருக்காங்க, ஆனா இன்னைக்கு நினைவில் வைத்து சொல்வது ஒரு பத்து வயது சிறுவனை தான் சொல்றாரு இவர், அப்படி என்ன சொல்லி கொடுத்தாரு உங்களுக்கு அவரு அப்படின்னு கேட்டோன்னு அவர் சொல்றாரு, அவர் நான் ஒரு ஊர்ல பார்த்தேன் அந்த சிறுவரை, அவர் நடந்து போய்கிட்டு இருந்தார் கையில ஒரு மெழுகுவர்த்தியோட. அவரை பார்த்துட்டு நான் கேட்டேன், இந்த சூஃபி ஞானி ஹச ஹசன் கேட்கிறாரு, அவரை பார்த்துட்டு நான் கேட்டேன், இந்த தீபம் எரியுதே சுடர், இந்த சுடர் எங்கிருந்து வந்ததுன்னு கேட்டேன். அப்படின்னா அந்த சிறுவர் வந்து ஞானியை பார்த்து சிரிச்சுட்டு பூணு ஊதி அணைச்சிட்டான். அணைச்ச உடனே ஞானி இப்படி பார்த்துக்கிட்டே இருந்தாராம். இப்ப எரிஞ்சிட்டு இருந்த சுடர் அணைஞ்சிச்சுல்ல, அது எங்க போனுச்சு? அங்க இருந்தா வந்துச்சு அப்படின்னு அந்த பையன். ஹசன் சொல்றாரு, அன்றுதான் நான் ஞானம் பெற்றேன், என் குரு அவனேங்கிறார். நம்ம ஏன் அப்துல் ரஹ்மானை கொண்டாடணும்னா, எல்லா கவிஞர்களுக்கும் மேலா எல்லா கவிஞர்களும் நமக்கு அறிவை கொடுத்தாரு, அப்துல் ரஹ்மான் மட்டும் தான் நமக்கு ஞானத்தை கொடுத்தாரு. அதனால நம்ம அவரை கொண்டாடணும். அதுவும் இன்று நாடு இருக்கும் சூழலில் பாரதிதாசனோ அப்துல் ரஹ்மானோ இருந்திருக்கணும். இருந்திருந்தா பிரமாதமா இருந்திருக்கும் இந்த ஆட்டம் பார்க்கறதுக்கு, இல்லையா? எப்பொழுதும் ஒரு அரசியல் ஆட்டத்தின் சுவாரஸ்யம் என்னன்னா அதற்கு தகுதியான எதிராட்கள் இருப்பதுதான். பாரதிதாசன் இருந்தா எனக்கு எப்படி இருந்து நினைச்சு பாருங்க, அப்துல் ரஹ்மான் தொடர்ந்து இருந்திருந்தாருன்னா எப்படி இருந்து நினைச்சு பாருங்க. இன்னைக்கு அவர்கள் இல்லை. ஆனா அந்த பாரதிதாசன் போல, இந்த அப்துல் ரஹ்மான் போல நாம் எல்லோரும் ஆக வேண்டும் என்று வேண்டி விரும்பி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.